Hello all, good evening. Welcome to Unacademy. This is me, Yugaselvi Gopinath. So, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம், that is human development index. Okay, அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் உள்ள வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. And I will also get connected. A minute please. Okay, so நமக்கு யூனிட் நைன்ல ஹியூமன் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரு டாபிக் நமக்கு ஸ்பெசிஃபிக்காகவே இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கும் கூட. இன் சச் எ கேஸ் நம்ம இதை ஸ்கிப் பண்ணிட்டு எக்ஸாம் போக முடியாது. இதை பற்றின பேசிக் விஷயங்களாவது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? Fine. And my dear students, இது என்னுடைய Referral Code. ஸோ என்னோட கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, அல்லது நம்ம அன்அகாடமியில் நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் இருக்குது, சரிங்களா? ஃப்ரீ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு போட்டுருக்கோம். இந்த ஃப்ரீ லைவ் கிளாஸஸை நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும்னாலும் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வரும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் Referral Code use பண்ணணும். Okay, so referral code note பண்ணிக்கோங்க, சிக்ஸ் ஜீரோ ஒன் எயிட், சரிங்களா? இது என்னுடைய ஆன்கோயிங் அண்ட் அப்கமிங் கிராஷ்க்கான டீட்டெயில். ஸோ ப்ராக்டிஸ் தேர்ட்டி அப்படின்னு ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இது அப்கமிங் ஜி ஒன்னை டார்கெட் பண்ணி ப்ராக்டிஸ் செட், அதாவது இந்தியன் பாலிட்டி ப்ளஸ் யூனிட் நைனுக்கான ஒரு ஃபுல் ப்ராக்டிஸ் செட், ஓகேங்களா? மார்னிங் லெவன் தேர்ட்டிலேருந்து ஒன் பிஎம் வரைக்கும் நடக்கும். So it's one and half hour session. ஃபுல்லாகவே எம்சிக்யூஸ் தான் நம்ம பார்ப்போம். ஒரு டென் டேஸ், ஓகே, கரெக்டாக டென் டேஸ் வந்து நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இது கண்டிப்பாக அப்கமிங் எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போயிடலாம். What is the position of India in two thousand nineteen as per the Human Development Report? So Human Development Report பிரகாரம் இந்தியா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எந்த நிலையில இருக்கு அப்படின்றதான் இந்த கேள்வி. ஆக்சுவலி இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. பட் இதை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டில இருந்தோம், டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒன் டுவெண்ட்டி நைன்ல இருந்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா within a week, last week பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கான ரிப்போர்ட் வந்துருச்சு. நம்ம அகைன் ஒன் தேர்ட்டி ஒன்னுக்கு போயிட்டோம், சரிங்களா? ஸோ இது கரண்ட் அஃபேர். பட் இப்போ எக்ஸாம்ல கேட்டால் நாங்கள் என்ன மேம் ஆன்சர் போடுறது அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பீங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன் பற்றி கேட்குறாங்களா நைன்டீன் பற்றி கேட்குறாங்களான்னு பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். கண்டிப்பாக இப்போ கம்மிங் ஜி ஒன்னுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி பற்றி கேட்க வாய்ப்பு இல்லை. அதனால நீங்கள் ஒன் தேர்ட்டி ஒன்னை ஆன்சர் போட வேண்டாம். இது ரெண்டுத்துல தான் நமக்கு answer. Maximum two thousand nineteen தான் நமக்கு கேட்பாங்க, சரிங்களா? சரி, இப்போ அடுத்தது. So very good evening. So சில ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ தான் லேட்டாக வந்திருக்கீங்க. சாரி, என்னால் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியல. ஓகே, சரி, இப்போ அடுத்த கேள்வி, which of the following are parameters to measure H D I? ஒரு H D I அளக்கிறதுக்கு தேவைப்படுகின்ற பேராமீட்டர்ஸ் என்ன, அளவுகோல்கள் என்னென்ன? சரிங்களா? ஸோ இங்கே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். உங்களில் யாருக்காவது இந்த ஆப்ஷனுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகே ஃபைன், சரி நானே ஆன்சர் சொல்கிறேன். ரிசோர்ஸ், ஹெல்த், எஜுகேஷன், இது மூணு தான் ஒரு மனுஷனோட டெவலப்மெண்ட்டுக்கு. ஹியூமன் டெவலப்மெண்ட்னா என்ன? மனித மேம்பாடு அப்படின்னு சொல்றோம். மனுஷனை மேம்படுத்த, டெவலப் பண்ண என்னென்ன தேவை? ஃபர்ஸ்ட் அவனுக்கு தேவையான ரிசோர்ஸ் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட்டு, ஷெல்டர், இதெல்லாம் கண்டிப்பா அடிப்படையா ஒரு மனுஷனுக்கு வாழ தேவையானது. அப்ப ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைக்க வேண்டியது அந்த ரிசோர்ஸ். அடுத்தது ஹெல்த், ஆரோக்கியம். ஓகே, மூணாவது கல்வி. இது மூணுமே எந்த ஒரு மனுஷனுக்கு கிடைக்குதோ அவன் வாழ்க்கையில டெவலப் ஆக முடியும் அப்படின்றது தான் இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸினுடைய நோக்கம். ஓகே, ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நமக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டா மனுஷனோட டெவலப்மெண்ட்டுக்கு இது தேவையில்லை. ஆனா ஒரு நேஷனல் டெவலப்மெண்ட், ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு கண்டிப்பா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முக்கியம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்மளோட குளோபல் இன்வெஸ்டார் மீட் அப்படின்னு ஒன்று சென்னையில் நடத்தினோம். நம்ம டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நடத்தினோம், அதுக்கு அடுத்து டூ தௌசண்ட் நைன்டீன்லையும் நடத்தினோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிக லெவல் ஆஃப் எஃப்டிஐ வந்து தமிழ்நாட்டில் தான் கொட்டியிருக்காங்க. ஏன் மேம் தமிழ்நாடை சூஸ் பண்ணி கொட்டுறாங்க அப்படின்னா நமக்கு காரணம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நம்ம ஒவ்வொரு நூக் அண்ட் கார்னர்ஸையும் அழகாக ரோடு வழியாக அழகாக லிங்க் கொடுத்து வச்சிருக்கோம், லிங்கேஜ் கொடுத்து வச்சிருக்கோம். This is one of the reason why F D I choose Tamil Nadu as a investment center. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மனுஷனோட டெவலப்மெண்ட்டுக்கு இது தேவையில்லை, ஆனால் ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா A is the answer, that is one, two and three. சரிங்களா? இப்போ அடுத்த கேள்வி. இப்போ இதுக்கான ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் இங்கே கொடுத்துருக்கேன். அதாவது பொதுவாக ஹியூமன் டெவலப்மெண்ட் இன்டெக்ஸை எதை பேஸ் பண்ணி மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா லாங் அண்ட் ஹெல்த்தி லைஃப், ஒரு நீண்ட ஆயுள் கொண்ட நீண்ட ஆயுள், ஒரு சராசரியா ஒரு மனுஷனுக்கு நீண்ட ஆயுள் இருக்கு அப்படின்னா அப்ப அந்த நாட்டுல வந்து ஹெல்த் ஃபெசிலிட்டி நல்லா இருக்கு, அப்ப அந்த நாடு நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது நாலேஜ், ஸோ நல்ல அறிவு, it means literacy, லிட்ரஸியும் நல்லா இருக்கணும். மூணாவது ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங். இது மூணுமே எந்த நாட்டுல ஒரு மனுஷனுக்கு கிடைக்குதோ அந்த நாட்டை நம்ம டெவலப்டுன்னு சொல்லுவோம் அல்லது டெவலப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டெவலப்டுனா இது எல்லாமே கிடைச்சிடுச்சுன்னா டெவலப்டு, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னா டெவலப்பிங். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா we are a developing country. ஏன்னா இன்னும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரஸி அப்படின்ற லெவலை நம்ம ரீச் பண்ணல. எல்லாருமே படிச்சவங்களா இந்தியாவில் இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. படி இப்போ வரைக்கும் எழுத தெரியாத ஆட்கள் இருக்காங்க. ஸோ HDI எதை பேஸ் பண்ணி மெஷர் பண்றாங்கன்னு கேட்பாங்க. இந்த மூணையும் நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். Healthy life, knowledge, standard of living. சரிங்களா?
ஃபைன். அடுத்தது யூஎன்டிபி, இந்த யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். இவங்க வருஷா வருஷம் லான்ச் பண்ற ரிப்போர்ட்டுக்கு பேர் தான் ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிப்போர்ட்ல ஒவ்வொரு நாட்டையும் அந்த மூன்று பேராமீட்டர்ஸ்ல மெஷர் பண்ணுவாங்க. அதுதான் நமக்கு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Is that clear? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க my dear students. United Nation Development Programme இதனோட ஃபுல் ஃபார்ம், சரிங்களா? இவங்க லான்ச் பண்ற ரிப்போர்ட்டுக்கு பேர் என்ன? Human development report. இதற்கான இண்டெக்ஸுக்கு பேர் என்ன? Human development index. இது எல்லாமே யூஎன்டிபி தான் லான்ச் பண்றாங்க. இப்போ இது எந்த வருஷம் மேம் ஃபார்ம் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அறுபத்தஞ்சுல நமக்கு யூஎன்டிபி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இங்க நல்லா பாருங்க, இந்த யூஎன்டிபி லான்ச் பண்றது தான் human development index. Twenty second November nineteen sixty ஃபைவ்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த யூஎன்டிபியை நம்ம ஃபார்ம் பண்றாங்க, சரிங்களா? ஸோ இதனுடைய தலைநகரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா நியூயார்க்ல இருக்கு. இதனோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அச்சிம் ஸ்டீனர். ஓகே, நைன்டீன் நைன்டிலிருந்து தான் இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் என்பதையும் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்றதையும் நம்ம லான்ச் பண்ணியிருக்காங்க. Are you clear? So நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க my dear students. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, நமக்கு உலக அளவில் வேர்ல்டு வேர்ல்டு லெவலில் யூஎன்டிபி வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் போடுவோம். இதே மாதிரி இந்தியா இவன் என்ன பண்ணுவான்னா பிளானிங் சாரி பிளானிங் கமிஷனோட சேர்ந்து, பிளானிங் கமிஷன் அண்ட் யூஎன்டிபியோட சேர்ந்து நம்ம இந்தியாக்குள்ள ஒரு ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் போடுவோம். இதெல்லாம் நம்ம ஸ்டேட்ஸை வேற ரேங்கிங் போடுவோம், சரிங்களா? ஸோ இது human development index of India அப்படின்னு சொல்லுவாங்க, HDI ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தமிழ்நாடு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்டேட் லெவல் ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட்னு ஒன்று வச்சிருக்கோம். இது எல்லாம்னா தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்டேட்டும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து அளப்பாங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் செகண்டு அப்படின்ட்டு பார்ப்பாங்க. Are you clear? இந்த மாதிரி மூணு லெவல்ல இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் இருக்கு. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல எந்த கண்ட்ரி ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல டாப்ல இருக்கான் அப்படின்னு கேட்டா இதற்கான ஆன்சர் நார்வே. எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நார்வே வந்து இப்போன்னு இல்லை, ரொம்ப வருஷமாவே அவன் டாப்ல இருக்கான். So Norway is answer. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஃபைண்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். இது டூ தௌசண்ட் நைன்டீனுக்கான ஃபைண்டிங். இது என்னன்னா டாப் ஃபைவ் கண்ட்ரியோட டேட்டா. நார்வே பாருங்க நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்டத்தட்ட வச்சிருக்கான். சுவிட்சர்லாந்து நைன் ஃபோர் சிக்ஸ் கிட்ட, அடுத்த அயர்லாந்து, ஜெர்மனி, அப்புறம் ஹாங்காங். இந்த டாப் ஃபைவ் கண்ட்ரிஸாவது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். Are you clear? இப்போ பாட்டம் ஃபைவ் கண்ட்ரிஸ் பாருங்க. இந்த பாட்டம் ஃபைவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கனா இருப்பான், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸா இருக்கும். இது எல்லாமே ஆப்பிரிக்கன் நாடுங்க. Burundi, South Sudan, Chad, Central Africa, Niger, இது எல்லாமே ஆப்பிரிக்கன் நாடு. இவெல்லாம் பாருங்களேன், நம்மெல்லாம் நைன் பாயிண்ட்ல இருக்கோம்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் சம்திங்ல இருக்கும் அண்ட் பாயிண்ட் செவன்ல இருக்கும், சரிங்களா? இந்த ரெண்டு டேட்டாக்குள்ளதான் நம்ம இந்தியா இருக்கும். பட் இவெல்லாம் பாருங்க இன்னும் பாயிண்ட் ஃபோரையே தாண்டலை.
அண்ட் நைகர் பாருங்க பாயிண்ட் த்ரீ செவன். ஸோ இந்த இண்டெக்ஸஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். மேம் இதெல்லாம் நம்ம இந்த டேட்டாஸ் எல்லாம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அட்லீஸ்ட் டாப் ஒன்னோட டேட்டாவும் பாட்டமினுடைய டேட்டா மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, that is enough. ஆனால் டாப் ஃபைவ் கண்ட்ரீஸ் யாரு, பாட்டம் ஃபைவ் யாருன்னு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். So N S okay, Norway, Switzerland, I G okay, Ireland, Germany, H, அவ்வளோதான். என்எஸ்ஐஜிஹெச் இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா Burundi, South Sudan, Chad, Africa, Central Africa and Niger. Okay, சரி, இப்போ இங்கே பாருங்க H D I in India. Okay, the plan is made by the Planning Commission and U N D P. So நான் ஏற்கனவே சொன்னேன், பிளானிங் கமிஷனும் யூஎன்டிபியும் சேர்ந்து ஸ்டேட் வைஸ் ஹெச்டிஆர் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணுறாங்க அண்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஹெச்டிஆர்னு ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. ஸோ எட்டாவது ஃபைவ் இயர் பிளான்ல தான் இந்த ஹெச்டிஆர் ஸ்டார்ட் ஆகுது. That is ninety டூலேருந்து நைன்டி செவனில். Okay, the first state to launch state H D R, மாநிலங்கள் அளவில் ஹெச்டிஆர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணது மத்திய பிரதேஷ் தான். அதுக்கடுத்து twenty one states has so far made H D R including Tamil Nadu. தமிழ்நாட்டிலையும் நம்ம போட்டுட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுல பார்த்தீங்கன்னா first city to launch H D R எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை. ஓகே, ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஸ்டேட் வைஸ் போடுவாங்கன்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் சிட்டி வைஸ் போட்டது மும்பை தான். ஓகே, இது எதுக்காக மேம் போடுறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஏரியா இருக்கு, இதுல இந்த பர்டிகுலர் ஏரியா தான் டெவலப் ஆகல அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்ப இவனை நம்ம டெவலப் பண்றது ஈஸியா. இப்போ மொத்தமா இப்படி பார்க்கும்போது இதுல யார் டெவலப் ஆயிருக்காங்க ஆகலன்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்றோம், சின்ன சின்னதா பிரிச்சு யார் டெவலப் ஆயிருக்காங்க யார் டெவலப் ஆகலன்றதை அனாலிஸ் பண்ணி அவனை டெவலப் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் இது வழியாக நம்ம செய்யறோம். Okay, next position of India and neighbours. இப்போ இந்தியா அண்டோட நெய்பர்ஸ் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். நல்லா பார்த்துக்கோங்க. டூ தௌசண்ட் எயிட்டியில் எயிட்டீனில் ஒன் தேர்ட்டியில் இருந்தோம், இப்போ ஒன் டுவெண்ட்டி நைன், இப்போ கரெக்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஒன் தேர்ட்டி ஒன், சரிங்களா? சராசரி மனுஷனோட ஆயுள் காலம் இந்தியாவில் எவ்வளோனா sixty eight point eight. Education லெவலில் நம்ம எவ்வளோ இருக்கோம்னு பாருங்க, டுவெல் பர்சன்ட். அண்ட் ஜிஐஐ என்பது gender inequality index, sorry gross இன்கம்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது பர் கேபிட்டான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் கிராஸ் இன்கம். இதில் பார்த்தீங்கன்னா six thousand three hundred and fifty three rupees சராசரி எல்லாருக்கிட்டையும் இருக்குமா, சரிங்களா? இந்த டேட்டாஸ் நமக்கு முக்கியமானு கேட்டால் எஸ், it's important. அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. நைன்டீன் நைன்ட்டியில் நம்ம பாயிண்ட் ஃபோர் டூவில் இருந்த நம்ம டூ தௌசண்ட் எயிட்டீனில் பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் லெவலுக்கு வந்துட்டோம். ஸோ அது ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு புள்ளி நகர்ந்து இருக்கோம் நைன்டீன் நைன்டிலேருந்து நைன் டூ தௌசண்ட் எயிட்டீன்குள்ள. அதனால இது முக்கியம். இப்போ நம்மளோட நெய்பர்ஸ் எல்லாம் நம்மளோட நல்லா இருக்கானா இல்லை கீழே இருக்கானான்னு பார்ப்போம். நம்மளோட நெய்பர்ஸ் ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னாடி இருக்கான். அதே மாதிரி சைனாவும் முன்னாடி இருக்கான். இவனை தவிர்த்து மற்ற எல்லாருமே நமக்கு பின்னாடி தான் இருக்காங்க. ஸோ பூட்டான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாள் இவங்க எல்லாமே நம்மளோட பின்னாடி இருக்காங்க. இன்னும் அந்த அளவுக்கு ஹியூமன் டெவலப்மெண்ட் கிடையாது. சரிங்களா? Next, rank of Tamil Nadu in H D I of India. சரி, H D I of இந்தியாவில் தமிழ்நாடு என்ன ரேங்க் அப்படின்னு பார்த்தா நம்ம லெவன்த் ரேங்கிங்ல இருக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தெட்டு ஸ்டேட் பிளஸ் எட்டு யூனியன் டெரிட்டரி இவனை மொத்தமாக சேர்த்து கணக்கு பண்ணும்பொழுது பார்த்தா நம்ம லெவன்த்தில் இருக்கோம். இல்லை பெரிய மாநிலங்கள் பிக் ஸ்டேட்ஸ் மட்டும் அப்படின்னு கணக்கு பண்ணினா நம்ம மூன்றாவது இடத்துல இருக்கும். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக வந்து நமக்கு H D I of India அப்படின்னு கேட்டால் லெவன்த் ஆன்சராக போடுங்க, அதான் பெட்டர். அன்டில் அண்ட் அன்லஸ் அவங்க பிக் ஸ்டேட் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்காத பட்சத்தில் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஓகே, சரி, இங்கே பாருங்க. ஃபர்ஸ்ட் யார் மேம்னு கேட்டால் தெலுங்கானா, லெவன்த்து நம்பர். இப்போ நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இவங்களை பார்த்துப்போம். தெலுங்கானா அண்ட் ஆந்திர பிரதேஷ். தெலுங்கானா இருபத்தி ரெண்டுல இருக்கான், ஆந்திர பிரதேஷ் இருபத்தி ஆறுல இருக்கான். ஸோ இவங்க எல்லாரை விட பார்த்தா Tamil Nadu better in human development. Tamil Nadu and Kerala is better in human development. Okay, சரி, இப்போ அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கு அப்படின்னு கேட்டால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், சென்னை போட்டுருவோம். ஆனால் சென்னை ஆன்சர் கிடையாது, கன்னியாகுமரி is the answer. நல்லா பாருங்க, Kanyakumari point nine four percent. It means இங்கே இருக்கக்கூடிய மக்களோட லைஃபாக இருக்கட்டும், இல்லை ஹெல்த்தாக இருக்கட்டும், அல்லது கல்வி லிட்ரஸி, இது மூணுமே நல்ல level ninety five percent reach பண்ணியிருக்கான்ட்டு அர்த்தம். சரிங்களா? இவனை தொடர்ந்து விருதுநகர், தூத்துக்குடி, அதுக்கப்புறம் தான் சென்னை அண்ட் காஞ்சிபுரம். ஓகே, இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னியாகுமரி கீழேந்து நம்ம வரோம், Kanyakumari, Virudhunagar, Thoothukudi, Chennai and then Kanchipuram. சரிங்களா? லோவஸ்ட் H D I districts யார் யார் மேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவாரூர், விழுப்புரம், தேனி, பெரம்பலூர், அரியலூர். இருக்கிறதுலே ரொம்ப கீழே இருக்கிறது அரியலூர் தான். இங்கே தான் இன்னும் அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட்டே இல்லை. அதுக்கு அடுத்து பெரம்பலூர், தேனி, விழுப்புரம், திருவாரூர். சரிங்களா? ஸோ இது எல்லாமே முக்கியமான டேட்டாஸ், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக H D I பற்றி இது தெரிஞ்சுக்காம நம்ம போக முடியாது. So this is my referral code my dear students. என்னோட ப்ரொஃபைல் போய் பாருங்க, நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் நான் போடுறேன் அப்கமிங் ஜி ஒன்னை டார்கெட் பண்ணி. அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் மீறி இல்லை மேம் நார்மல் கிளாஸ் சேர்ந்துக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு ஜி ஒனுக்காக போடப்படுகின்ற ப்ளஸ் கோர்ஸ் இது, இதை கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது Indian polity and unit nine சம்மந்தப்பட்டது. சரிங்களா? ஸோ சில ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க, இந்த ஃப்ரீ கிளாஸ்ல இருக்கக்கூடிய மெட்டீரியலை பிடிஎஃபா, ஓகே சாரி பிடிஎஃபா நீங்க டவுன்லோட் பண்ணணும்னா இந்த இடத்துல அன்அகாடமிக்கு பதிலாக yuga dot selvi six zero one eight அப்படின்ற என்னோட Referral Code use பண்ணீங்கன்னா நீங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா?
So இது டார்கெட் ஒன் ஃபார்ட்டின்றது ஜி ஒன்கான கோர்ஸ். அண்ட் இலக்கு அப்படின்னு அப்கமிங் ஜி டூக்காக இலக்கு அப்படின்ற ஒரு கோர்ஸ் டிசம்பர் டுவெண்ட்டி டூ இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த கோர்சஸ்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்கமிங் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை நல்லபடியாக சக்சீட் பண்ணலாம். Okay, so thank you. I think H D I பற்றி ஓரளவுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இந்த ஹெச்டிஐன்ற அந்த இண்டெக்ஸ் வந்ததுக்கு ரெண்டு ஆட்கள் காரணம். ஒன்று பாகிஸ்தானை சேர்ந்த மஹல் நோபிஸ், ஓகேங்களா. இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அமர்த்தியா சென். இவங்க சாரி சாரி அமர்த்தியா சென், இன்னொருத்தர் பேர் நான் மாற்றி சொல்லிட்டேன், I'm sorry. So Amartya Sen from India. இவர் வந்து ஒரு எக்கனாமிஸ்ட். இவர் வந்து இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு முன்னோடியாக இருந்திருப்பார், ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருப்பார், சரிங்களா. இதை பற்றி ஃபர்தர் நான் இன்னொரு கிளாஸில் இன்னும் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்குறேன். Thank you, have nice day.